விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kaytech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலத்துக்கு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். ரொம்ப குறைவான விவசாய நிலம்தான் எங்ககிட்ட இருக்குது. எங்களோட போரில் தண்ணி எடுத்து தரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 HP solar water pump installation 20 cent 30 cent அப்படின்னு சொல்லி அரை ஏக்கருக்கு உள்ளே இருக்கிற விவசாய நிலத்துக்கு போதுமானதாக இருக்கும். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா kalakkad பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது திருநெல்வேலி மாவட்டம் kalakkad அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் குளத்தில் தான் நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான். இன்றைக்கி கருமேக கூட்டம், சூரிய ஒளி வெப்பமே இல்லை, வெளிச்சமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கூட எங்களோட சோலார் pmsm டெக்னாலஜிக்கான மோட்டார் அப்படின்ற அடிப்படையில் நல்ல வாட்டர் அவுட்புட் நீங்கள் பார்க்க முடியும். இது எங்களோட லைட்னிங் அரஸ்டர் போஸ்ட்டு. எங்களோட விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சேஃப்டி தரப்பில் பண்ண செய்ய வேண்டியதான அனைத்து விஷயங்களையும் மிகச்சிறப்பாக பண்ணி கொடுத்து தான் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். அதே நேரத்தில் எங்களோட மோட்டார் 3 வருட உத்தரவாதம், கண்ட்ரோலர் 3 வருட உத்தரவாதம், சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதம் அப்படின்ற அடிப்படையில் தான் சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி ஆழத்திற்காக 1 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். குறைவான விவசாய நிலங்கள் இருக்கக்கூடியதான இடங்களில், அதாவது ஒரு குறைவாக மரப்பயிர்கள் தான் நம்ம சாகுபடி பண்ண போகிறோம், பூஞ்செடிகள் கொஞ்சம் போட போகிறோம், சின்ன சின்ன தோட்டம் மாதிரி ஏதோ அமைக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 1 HP ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த சைட்டில் 1 HPக்கான பேனல், கண்ட்ரோலர், மோட்டார், பைப்பு, கயிறு, cable, so borewell fittings, lightning arrester, installation, லேபர்னு சொல்லி A to Z ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல 1 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 300 அடி ஆழத்திலிருந்து எடுத்து கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ப்ராஜெக்டை பண்ணியிருக்கிறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம் வாங்க.
நான் பெருமாள்குளத்துலேருந்து பேசுகிறேன். அதாவது நியர் kalakkad. kaytech நிறுவனத்தில் எங்கள் தோட்டத்தில் வந்து எல்லாம் காலையிலையும் அவங்க டீம் வந்து நன்றாக வந்து செயல்பட்டாங்க. முதல் தொடர்பு கொண்டது நான் மும்பையில் இருக்கும்போது அவங்களோடு தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்ட உடனே அவங்க கோஆப்ரேஷன் நல்லா இருந்தது. அதே போல் இவங்க அலெக்ஸ் சேல்ஸ் ஆஃபீஸர் அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு வேலையாக செய்தோம். அவங்க கொடுத்தாங்க, கோஆப்ரேஷன் பண்ணாங்க, தண்ணியும் எடுத்து கொடுத்தாங்க. மேகமூட்டம் அதிகமாக இருந்த பின்னும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் நல்லா இருந்தது. அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸு ஓகே. அவங்கள இன்னும் பல இடங்களுக்கும் நீங்கள் அழைக்கலாம்.
Are you ready?